ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சிட்டு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். குழலி வந்து வந்தவொடனே வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வம்பிழுக்கிறாங்க. ராஜு வந்து குழந்தைய தூக்க போகவும் திடுதுப்புன்னு போய் பிள்ளைய தூக்குனா அது எப்படி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ராஜு பாவம் மூஞ்சி வாடி போயிடுச்சு. அடுத்து மீனா கிட்ட போகிறாங்க, ஏன் நீ பிள்ளைய தூக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அண்ணி நான் திடுதுப்புலாம் போய் தூக்கலை, குழந்தை கூட கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு அதுக்கப்புறமே நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி கல்யாணம் அப்படி பொறுமையாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உங்களை மாதிரியா மாமியார் எனக்கு இருக்காங்க, எங்கே போனாலும் சமைச்சு வச்சுட்டு போகணும், சாப்பிட்றியா சாப்பிட்றீங்களான்னு பத்து தடவை கேட்கணும் அப்படின்னு சொல்லவும், மீனா இருந்துட்டு அண்ணன் பார்த்தீங்களா அவங்க எங்களை வாடுற மாதிரி உங்கள் அம்மா தான் பேசுகிறாங்கன்னு சொல்லவும், ஐயோ எனக்கும் என் புருஷனுக்கு சண்டை போட்டி விட்றியான்னு குழலி திரும்பி சண்டைக்கு போகிறாங்க. செந்தில்கிட்ட பாடுறா உன் பொண்டாட்டி எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை மூட்டி விட்றா அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு மீனாவை பார்க்குறாரு. அவங்க இல்லைன்னு சைகை பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்காது, அவள் என்ன சொல்லியிருப்பா, அண்ணி ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்தால் தான் வீட்டில் எல்லா வேலையும் நடக்கும்னு சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்ல, ஏ இல்லைடா அப்படி எதுவும் சொல்லலை அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. அப்படிதான்க்கா சொல்லியிருப்பா, அவ நீ இல்லாதப்போ உன்னை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசுவா தெரியுமா, வா என்னெல்லாம் சொன்னான்னு சொல்கிறேன்ட்டு குழலியை உள்ளே தள்ளிட்டு போயிடுறாரு. அப்பாடா நமக்கு ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடியே யாராவது வந்து காப்பாற்றினா நல்லா இருக்குல்லன்னு மீனா சொல்கிறாங்க. உண்மைதான்க்கா, அந்த ஃபீல் நல்லா தான் இருக்கணும். ராஜி வந்து கதிர் வந்து நகை விஷயத்தில் பேசினதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. என்ன ஃபீலிங் எங்கேயோ போகுது போல் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜியை கலாய்க்கிறாங்க. வீட்டு வாசலில் உட்காந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. கோமதி எல்லாருக்குமே டீ போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. மீனா வந்துட்டு ஏன் அத்தை நேரத்துக்கு டீன்னு கேட்குறாங்க. நிறையா வேலை இருக்குல்ல, டீ குடித்தா வேலை வேலை செய்யலாம், தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாருமே டீ கொடுக்குறாங்க. குழலி அதுக்கு கிண்டல் பண்ணுறாங்க, உன்ன மாதிரி மாமியார் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, மருமகளை உட்கார வச்சு நீ டீ போட்டுட்டு வந்து கொடுக்குற அப்படின்ட்டு. கோமதி இருந்துட்டு அதுக்கு என்னடி, அவங்களும் உங்களை மாதிரி அரசி மாதிரி உன்ன மாதிரி அவங்களும் எனக்கு பொண்ணுங்க மாதிரி தான் அப்படின்னு சொல்ல, எங்கள் அத்தை மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இதே வர பொண்ணுக்கிட்டையும் இருக்காத, உன் தலையில் மிளகா அரைச்சிட்டு அவகிட்டையாவது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கோ அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. மீனா வந்துட்டு ஆமா அத்தை ஸ்ட்ரிக்டாகவே நடந்துக்கோங்க அவங்கக்கிட்ட அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி மீனாகிட்ட, ஏய் இந்த டம்ளர்லாம் எடை எடுத்துகிட்டு போய் உள்ளே வை, உள்ள உள்ளே கொண்டு போய் வைக்கக்கூடாது, கழுவி வைக்கணும் அப்படின்னு சொல்ல மீனா ஷாக் ஆகிடுறாங்க. டம்ளர்லாம் எடுத்துகிட்டு இருக்க, ஐ எனக்கு கூட நல்லா மிரட்ட வருதுல்ல அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை அப்போ வந்து சும்மா நடிச்சிங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என் மேலே கோவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ மேலே நான் ஏன்டி கோவப்படுறேன், சும்மா நடிச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி இருந்துட்டு இவ்வளோ நேரம் நீ கிளாஸ் எடுத்து இதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சா அப்படின்ட்டு வந்து குழலி கிட்ட கேட்குறாங்க. ஆமாண்டி இது தேராது அப்படின்னு அவங்க அம்மா பார்த்து குழலி சொல்கிறாங்க. அடுத்ததான் நம்ம சரவணன் வந்து தங்கமயிலுக்கு கால் பண்ணுறாரு. தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. என்ன எப்படி இருக்க, இன்னும் ரெண்டு மூணு நாளில் நீ எங்கள் வீட்டில் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாம் அதை நினச்சா சந்தோஷமாகவும் இருக்குது படபடப்பாகவும் இருக்குது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. தங்கம் மயிலுன்னு தான் எல்லோரும் வந்து செல்ல பேர் வச்சு கூப்பிடுவாங்க, உனக்கு அதையே பேராக வச்சுட்டாங்க, உனக்கு ஏதாவது செல்ல பேர் வச்சு கூப்பிடணுமே, பொண்டாட்டின்னு கூப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாரு. தங்கமயில் உடனே வைக்கப்படுறாங்க. இதெல்லாம் வந்து கேட்டால் வந்து பழனி மாமா வந்து அட பாவீங்களா, கல்யாணம்னு ஒன்று முடிவாயிட்டா எல்லாரும் இப்படி மாறி போயிடுறீங்களாடான்னு யோசிச்சுட்டு கீழே வந்து அவங்க மாமா மேலே அடிச்சிடுறாரு. ஏ என்னடா கண்ணை எங்கே வச்சுட்டார, பார்த்து நடந்து வர மாட்டியா சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனி சத்தம் போடுறாரு. மாமா கல்யாணம்னு ஒன்று முடிவாயிட்டா எல்லாம் எப்படி மாறி போயிடுறானுங்க, கல்யாணமே ஆகலை அதுக்குள்ளே வந்து அது வரப்போகிற பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பேர் சொல்லி கூப்பிட்றான் உங்கள் புள்ள அப்படின்னு சொல்லவும், இதை போய் நீ ஒட்டு கேட்டு வந்தியாடா, வேலையை பார்த்துட்டு போடா சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனியை திட்டிட்டு போயிடுறாரு. அடுத்து கதிர் வந்து ரூமில் வந்து படுக்க வராரு. ராஜு தூங்கிட்டு இருக்க பார்த்து பொறுமையாக பாய் போடுறாரு. ராஜு ஏந்திரிச்சிடுறாங்க. எழுப்பி விட்டேனா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நான் இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வந்து படுத்தேன், நகை விஷயத்த வேணா நான் வீட்டில் சொல்லிடவா அப்படின்னு ராஜு கேட்குறாங்க. இப்போ சொல்கிறியா காலைல சொல்கிறியா, வேணா இப்போ இப்போ எல்லாரையும் எழுப்பி சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. ராஜு ஷாக்காகிறாங்க. கல்யாணம் நடக்க போகிற வீட்டில் இதெல்லாம் போய் சொன்னேன்னா பற்றிக்கிட்டு எரியும், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாரு. அப்போ நான் கல்யாணம் முடிஞ்சதும் சொல்லவான்னு ராஜு கேட்குறாங்க. அதை சொல்லி இப்போ என்ன ஆக போகுது, ஏன் உண்மையை மறைச்சேன்னு என்கிட்ட சண்டை போடுவார், ஏன் இப்படி பண்ணேன்னு எங்கள் அம்மா கிட்ட சண்டை போடுவார். அதுக்கு பதிலாக இப்போ உன்கிட்ட கொஞ்சம் பாசமாக இருக்காருல்ல, அந்த பாசமும் அப்புறம் உனக்கு கிடைக்காம போயிடும், இதெல்லாம் தேவையா, இருக்கிறது இருக்கிற மாதிரி இருக்கட்டும், அப்படியே விட்டுடு அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.